இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கிரிக்கெட் பவுலிங் மிஷின் வந்து சிம்பிளான மெத்தடில் பண்ண போகிறோம். அதுக்காக பழையரும் கடையிலேருந்து ஒரு ப்ராஜெக்ட்டுக்காக எடுத்துகிட்டு வந்த காருங்க இது. இதில் வந்து வீலையும் தனியாக கியர் மோட்டார் செட்டையும் வந்து இந்த மாதிரி தனித்தனியாக கழட்டி எடுத்துக்கிட்டேன். இதில் ரெண்டு கியர் மோட்டார் இருக்குங்க. இதை வந்து இந்த மாதிரி பலகையில் தான் வந்து இந்த மாதிரி செட் பண்ண போகிறோம். அதுக்காக இந்த மாதிரி ஓட்டையை வந்து ரெண்டு இது வந்து போட்டுட்டு அதில் வந்து அந்த கியர் மோட்டாரை வந்து கரெக்டாக வந்து இந்த மாதிரி செட் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கடுத்து இதை வந்து கரெக்டாக வந்து ஆடாமல் அசையாமல் இருக்கணும். ஸோ அதுக்காக ஒரு ரெண்டு போல்ட் வந்து எடுத்துக்கிட்டேன். அதையும் வந்து கரெக்டாக வந்து இந்த மாதிரி ஓட்டை வந்து போட்டுட்டு அதை வந்து இந்த வீலோட சேர்த்தாப்புல வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட்டுக்காக வந்து வச்சு அது இந்த கியர் மோட்டார் செட்டோட இந்த மாதிரி கனெக்ட் பண்ணி விட்டுறலாங்க. கீழே வந்து அந்த போல்ட்டை வந்து கொஞ்சம் டைட் வந்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு இந்த செட்டப் வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து பலகைக்கு வந்து கலர்னா கொடுத்துட்டு அந்த வீலனா வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பண்ணிவிட்டு என்னென்ன செட் பண்ணணுமோ செட் பண்ணி விட்டாச்சுங்க. அது அசையாமல் இருக்கிறதுக்காக கிளாம்ப் போட்டாச்சு. அதுக்கடுத்து ஒரு ரெகுலேட்டர் வந்து கனெக்ட் பண்ணிட்டேன். இதுக்கு 12 வோல்ட் பேட்டரி வந்து கனெக்ஷன் கொடுத்துட்டோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக சுற்றுதுன்னு. கரெக்டாக பாலை வந்து நடுவில் வைக்கும் போல் அது வந்து ஃபோர்ஸாக வந்து பார்த்திங்கன்னா அங்கிட்ட வந்து தள்ளி விடுங்க. அதனால வந்து ஃபோர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா பவுலிங் மாதிரி வந்து போகும். இதை வச்சு விளாண்டும் பார்த்தவங்க நல்லா தாங்க இருந்துச்சு. ஒரு மொட்டை மாடியில் விளாட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் வந்து பண்ணுங்கள்.